Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிறது கிடையாது, குரோதி வருடத்துடைய 3வது மாதமான ஆனி மாதத்துடைய 11ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படியான நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை ஆனி மாதத்தில் தேய்பிறையில் சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி ஆங்காரன் சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லலாம். நாளைய இந்த ஆங்காரன் சங்கடகர சதுர்த்தியில் நாம் என்ன வழிபாடு செய்யணும்னா விநாயகர் வழிபாடு தான் செய்யணுங்க. விநாயகருக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உகந்த நாள்னால் அது அவருடைய திதியான சதுர்த்தி தான். நாம் எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் சரி, ஃபஸ்ட்டு பூஜையே விநாயகருக்கு தான். கோவிலில் எவ்வளோ பெரிய விசேஷங்கள் நடந்தாலும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு பூஜை ஃபஸ்ட்டு செய்யாமல் விநாயகருக்கு செய்துட்டு தான் அதுக்கப்புறமே செய்யப்படும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்தாலே வாழ்க்கையில் நமக்கு பல துன்பங்கள் விலகி நன்மைகள் நடைபெறும். ஸோ நாளை நாள் விநாயகருக்கு உகந்த சதுர்த்தி வந்திருக்கு. அதனால் நாளை நாள் விநாயகரை வழிபாடை மறக்காதீங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்டம் ஆபத்து என சொல்லப்பட்டிருக்கு. அதை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் வந்து அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக தெளிவாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் வந்து அதுவும் சுக்கிரன் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கிறாரு. பல நாள் கழித்து இந்த சாதகம் இருக்கிறதுனால நீங்கள் நாளை நாள் தனவரவுகள் சார்ந்த எந்த விஷயத்தையும் பண்ணலாம். தனவரவு சார்ந்து கொடுக்கவும் செய்யலாம், தனவரவு சார்ந்து பெறவும் செய்யலாம். கொடுக்கறது பெறது இந்த மாதிரி நாளை நாள் எந்த விஷயங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு தடை ஏற்படாது. கடவுளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு நாளை நாள் முழுசாக இருக்குது. அதுவும் சுக்கிரனுடைய அனுக்கிரகம் நாளை நாள் முழுசாக இருக்குது. அந்த அனுகிரகத்தினால உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நாளை நாள் சரியாகும். குறிப்பாக தடைப்பட்ட தனவரவுகள்லாம் நாளை நாள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால் நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நாளை நாள் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் கூட செய்யலாம். நாளை நாள் புது இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதிக லாபங்கள் கிடைக்கும். அதனால் தாராளமாக புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
அதுக்கப்புறம் உங்களுக்கு சில அனுபவங்கள் வந்து கிடைக்கும். அந்த அனுபவங்கள் கிடைக்கிறது மிஸ் பண்ணக்கூடாது. அந்த சில அனுபவங்கள் மூலிமா புதிய அத்தியாயங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொள்ளலாம். அதனால் அதை வந்து நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி எப்பயாவது ரேராக தான் கிடைக்கும். ரேராக அமையும் போதே அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சிக்கலான பணிகளை கூட சாமர்த்தியமாக முடிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சாமர்த்தியம் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ எல்லாருக்குமே அந்த சாமர்த்தியம் வேணுங்கிறது தான் நம்ம ஆசைப்படுவோம். அந்த சாமர்த்தியம் கண்டிப்பாக கிரகம் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருந்தால் கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு கிடைச்சிருக்கு. அதனால் நாளை நாள் எந்த சிக்கலான பணிகளை கண்டும் பயப்பட வேண்டாம். அதை என்னால் முடிக்க முடியுண்டா அப்படின்ட்டு சாமர்த்தியமாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளை இரவுக்குள்ளே உங்களால் அந்த கஷ்டமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை முடிக்க முடியும். அப்புறம் மனதளவில் கூட ஒரு விதமான புதிய நம்பிக்கையோடு நாளை நாள் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு புது ஒரு வேகத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் எதிர்பாராத சில செய்திகளால் மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல வகையில் இருக்கும். அப்புறம் வாக்குறுதிகள் மட்டும் அளிக்கும்போது மற்றவர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்க. அந்த வாக்குறுதிகள் அளிச்சுக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் செய்யணும். அதனால் சிந்தித்து செயல்படுங்க. அப்புறம் நாளை நாள் உங்கள் முயற்சிகள் எது செய்தாலும் நாளை நாள் மேம்படும். இப்படி நாளை நாள் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாள் தாங்க. நாளை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாம். இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெண்மை, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 2, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வரவுகள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நம்பிக்கை மேம்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தித்து செயல்படணும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் பார்க்கலாம். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து நீங்களும் பயனடைங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளணும். கற்றல் திறனில் சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு கிடைக்கும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் உண்டாகும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணம் அதிகரிக்கும். சமூக தொடர்பான புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நலம் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு சகோதரர்கள் வழியில் நாளை நாள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயணம் சார்ந்த செயல்களில் நாளை நாள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆன்மீக பணிகளில் நாட்டம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த வேறுபாடுகள் விலகும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். எழுத்துத்துறைகளில் சாதகமான சூழல் உருவாகும். வெளியூர் பயணங்களில் இருந்த தாமதங்கள் விலகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு பாராட்டு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. மறதியால் செயல்களில் தாமதம் உண்டாகும். பேச்சுகளில் சற்று கவனம் வேண்டும். மற்றவர்கள் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கணும். பணிபுரியக்கூடிய இடத்துல சிறு சிறு விமர்சனங்கள் தோன்றி மறையும். சூழ்நிலை அறிந்து பொறுமையோடு செயல்படணும். வியாபார பணிகளை அலைச்சல் அதிகரிக்கும். பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. குடும்பத்தாருடைய ஆதரவு கிடைக்கும். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட வருத்தம் நீங்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் சில தெளிவு உண்டாகும். காரிய அனுகூலம் உண்டாகும். மனதளவில் இருந்த கவலை விலகும். உத்தியோக பணிகளை மேன்மையான சூழல் ஏற்படும். பரிசு கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. இழுப்பறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். தடையாக இருந்தவர்களுடைய இன்னல்கள் நீங்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்ளும். எதிர்பார்த்த உதவிகள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். திடீர் தனவரவு உண்டாகும். உத்தியோகத்தில் கோப்புகள் கையாள்வதில் கவனத்தோடு இருக்க வேண்டும். செலவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றிக்கலாம். எதிலும் சிக்கனமாக செயல்படணும். திருத்தல பயணங்கள் சென்று வரணும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஒப்பந்தங்களில் இருந்த தாமத விலகும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் அமையும். புதுமையான விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். மேன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. அரசு பணிகளில் இருந்த தாமதங்கள் குறையும். அப்புறம் உறவினர்கள் வருகை உண்டாகும். கடனை அடைப்பதற்கான சிந்தனை ஏற்படும். வியாபாரத்தில் சில சலுகைகள் மூலம் லாபம் உண்டாகும். எதிர்பாராத சில பணிகள் சாதகமான முடிவுகளை தரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி குறையும். ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. மனதில் இருந்த கவலை விலகும். மறைமுக போட்டிகளை வெற்றி கொள்ளும். அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும். தனித்தன்மைகளை வெளிப்படுத்திங்கன்னா பாராட்டுக்கள் பெறுவீங்க. அரசு விஷயங்களில் பொறுமை கிடைக்கும். உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விவாதம் தோன்றி மறையும். பழைய நினைவுகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். மாற்றமான அணுகுமுறையால் நன்மை அடைவீங்க. செயல்களில் அறிவாற்றல் வெளிப்படும். உறுதி மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். நண்பர்களிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வாகனம் தொடர்பான விரைய நேரிடலாம். ரகசியமான முதலீடு குறித்த எண்ணம் அதிகரிக்கும். வேலையாட்களோட விட்டு கொடுத்து செயல்படணும். வர்த்தக விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். பக்தி நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கணுங்க. அடுத்ததாக மீனராசி. வரவுகளில் இருந்த தடைகள் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் சில மாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். மற்றவர்கள் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருப்பீங்க. வீடு மாற்றம் குறித்த செயல்களில் பொறுமை காக்கணும். சமூக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரும். தடைகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்கவுங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.